யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை 65 எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கையிலும் சர்வதேச ரீதியிலும் தற்போது இந்த சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் தொடர்பில் தற்போது பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் செம்மணி புதைகுழியில் இருந்து நீல நிற பையுடன் மீட்கப்பட்ட S25 என அடையாளப்படுத்தப்பட்ட எண்பு தொகுதி சுமார் 4 முதல் 5 வயதுடைய பிள்ளையுடையது என்று நீதிமன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் குற்றச்சம்பவங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கலாம் என்பது இவற்றிலிருந்து தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் AA Anandaraja முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது செம்மணி புதைகுழி தொடர்பான மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறும் என்றும் இது தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவின் இரண்டாம் கட்ட செயல்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது 3 விடயங்களை கோடிட்டு காட்டியுள்ளனர். அதில் S25 என அடையாளப்படுத்தப்பட்ட அந்த எண்பு தொகுதி பெண் பிள்ளையுடையது எனவும் அந்த எண்பு தொகுதி 92 சென்டிமீட்டர் நீளமுடையது என்பதுடன் அந்த பிள்ளை 4 அல்லது 5 வயதுடையதாக இருந்திருக்க வாய்ப்புகள் உள்ளன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. S25, S48, S56 என அடையாளப்படுத்தப்பட்ட சிறுவர்களது என நம்பப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பான ஆய்வின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டது. உடுப்பு உடைகள் எலும்பியல் சம்பந்தமான விடயங்களில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. என்பு பருவவியல் ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை கணிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழியில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கும் சாத்தியம் அதிகமுள்ளன என பேராசிரியர் ராஜ் சோமதேவ அறிக்கையிட்டுள்ளார். நீதிமன்றில் அறிக்கையை சமர்ப்பித்த பேராசிரியர் ராஜ் சோமதேவ செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 65 எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அந்த புதைகுழியில் பாரம்பரிய அல்லது மரபு ரீதியான வகையில் சடலங்கள் அடக்கம் செய்யப்படவில்லை என்பது உறுதியாக தெரிய வருகிறது. இதன்படி குற்றச்சம்பவங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கலாம் என்பது இந்த அடக்கு முறைமைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் புதைகுழியில் இருந்து காலணி ஒன்று மீட்கப்பட்டிருந்த நிலையில் அந்த காலணி 6ஆம் இலக்க காலணி என்றும் அது பெரும்பாலும் சிறார்களுடையதாக இருக்கலாம் என்றும் அறிக்கையிடப்பட்டுள்ளது. காலணியில் 39 ரூபாய் 90 சதமாக விலை குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை 2 காற்சங்கிலிகள், தமிழ் பேசும் சமூகத்தை சேர்ந்த பெண்களின் உடைகளும் உடைகளுக்கு மேலதிகமாக சில துணிகள், 8 வளையல்கள் என்பனவும் இதன்போது மீட்கப்பட்டன. இதேவேளை உள்ளாடைகள் அவையும் அவதானிக்கப்படவில்லை என்று பேராசிரியர் ராஜ் சோமதேவ மேலும் குறிப்பிட்டுள்ளார். இவை இவ்வாறு இருக்கையில் சுமார் 210 பக்கங்கள் கொண்ட காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசாரணை அறிக்கை தற்போது வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாண பிரதேசத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட நால்வர் குழு யாழில் காணாமல் போன 281 பேர் குறித்து விவரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை 22 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போது வெளிப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் 95% அதிகமானோர் 1996-97 ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் இருந்து சீருடை தரப்பினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்களின் முழு பெயர் விவரம், விலாசங்கள் பதிவுகளுடன் இந்த அறிக்கை மூலம் கிட்டியிருப்பதால் அவர்களது உறவினர்களின் மரபணுக்களை இப்போது செம்மணி புதைகுழியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் மரபணுக்களோடு ஒப்பிடுவதன் மூலம் அந்த மனித எச்சங்களுக்கு உரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்றும் நம்பப்படுகிறது. இதேவேளை 1996-97 ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் பல நூற்றுக்கணக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளே இப்போது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்து மீட்கப்படுகின்றன என கருதப்படும் நிலையில் அவற்றை அடையாளம் காண்பதற்கான ஒரு திருப்பு முனையாக இந்த விசாரணை அறிக்கை விவரம் அமையும் என்று கருதப்படுகிறது. இந்த விசாரணை அறிக்கையின் ஒரு பிரதியை தம் கைவசம் பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான MA. Sumanthiran அதனை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மூலம் அதன் உத்தியோகபூர்வ இணையத்தில் வெளியிடச் செய்யும் அழுத்தத்தை கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் எனவும் தெரிகின்றது. யாழ் பிரதேசத்தில் காணாமல் போனோர் குறித்து விசாரிக்க அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் KH Camillus Fernando, Jaseema Ismail, MCM Iqbal ஆகிய நால்வரை கொண்ட குழு ஒன்றை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நியமித்திருந்தது. இந்த குழுவானது யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற இடங்களில் 9 கட்டங்களாக அமர்வுகளை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்டு முதலில் இடைக்கால அறிக்கையும் பின்னர் இறுதி அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தது. அந்த அறிக்கையிலேயே 96, 97 ஆண்டு காலப்பகுதியில் காணாமல் போன 281க்கும் மேற்பட்டவர்களின் விவரங்கள் அடங்கிய பட்டியல் தெளிவாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை 1990 தொடக்கம் 1998 வரையான காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்டோர் பற்றி விசாரிப்பதற்கான பொறுப்பு அந்த குழுவுக்கு வழங்கப்பட்ட போதிலும் 96, 97 காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய முறைப்பாடுகள் தான் பெருமளவில் அந்த குழுவுக்கு கிடைத்ததாக குழுவின் அறிக்கை தெரிவிக்கிறது. குழுவின் அறிக்கையில் செம்மணி நாவற்குழி தரவைகளில் படம் இணைக்கப்பட்டு இவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் இங்கேதான் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நம்பப்படுகின்றது என தெளிவான குறிப்பும் அப்போதே 22 ஆண்டுகளுக்கு முன்னரே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாவற்குழியில் இருந்த அரச நெல் களஞ்சிய சாலையின் படத்தை பிரசுரித்துள்ள அந்த அறிக்கை தனங்களப்பு, தச்சன்தோப்பு, நாவற்குழி போன்ற இடங்களில் கைது செய்யப்பட்ட பலர் கண்கள் கட்டப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு இங்குதான் சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் அழைத்து செல்லப்பட்டார்கள் என்ற குறிப்பையும் தெரிவித்துள்ளது. அதேபோல கொடிகாமம் திருநாவுக்கரசு மகாவித்தியாலயத்தில் அப்பகுதியை சேர்ந்தோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்ற விவரமும் பதியப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முறைப்பாடுகளின் அடிப்படையில் பார்த்தால் செம்மணியை சூழ உள்ள பிரதேசங்களில் தான் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பது அந்த அறிக்கையில் அவதானிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் அரியாலை 17, சாவகச்சேரி 19, சுண்டுக்குழி 6, கொழும்புத்துறை 7, குருநகர் 28, யாழ் நகரம் 17, கைதடி 8, மட்டுவில் 7, மறவன்புலோ 6, மீசாலை 16, நாவற்குழி 19, நல்லூர் 8, நுணாவில் 4, தனங்களப்பு 4, தச்சன்தோப்பு 5 என்று அறிக்கையின் இணைப்பான வரைவு விவரம் வெளிப்படுத்துகிறது. அந்த விசாரணை அறிக்கையின்படி இவ்வாறு பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டமைக்கு இலங்கை அரசின் பாதுகாப்பு படைகளே காரணம் என்பது சாட்சியங்களில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக விவரிக்கப்படுகிறது. இந்த குழுவின் அறிக்கையை ஐநா உதவி திட்ட ஆதரவுடன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அச்சமயத்தில் அச்சிட்டு வெளியிட்டிருப்பதும் நினைவூட்டப்படத்தக்கது. இந்த விசாரணைகளுக்காக அப்போது சட்டத்தரணி மகேஸ்வரி வேலாயுதம், மேலதிக அரசு அதிபர் வைத்திலிங்கம், கிருஷாந்தி கொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ, சித்தார்த்தன் போன்றவர்கள் சாட்சியத்திற்கு அழைக்கப்பட்டு அவர்களும் சாட்சியம் வழங்கியிருக்கிறார்கள். டக்ளஸ் தேவானந்தா சாட்சியத்திற்கு அழைக்கப்பட்டார். அவர் ஒரு பிரதிநிதியை தம் சார்பில் விசாரணைக்கு அனுப்பி வைத்தார் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. செல்வம் அடைக்கலநாதன் சாட்சியமளிக்க அழைக்கப்பட்டார். ஆனால் அவர் பிரசன்னமாகவில்லை என்று அறிக்கை தெரிவிக்கிறது. இந்த அறிக்கை விசாரணையின் பின்னர் 2003 அக்டோபர் 28ஆம் தேதி கையளிக்கப்பட்டமையால் அதற்கு முன்னர் அரசியல் பொறுப்பாளர் இளம்பரிதியும் சாட்சியத்திற்கு அழைக்கப்பட்டு சாட்சியம் அளித்திருக்கிறார் என்பது குழுவின் அறிக்கையில் தெரிகின்றது. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் நகர கொமாண்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் முல்லைத்தீவு படை முகாம் தகர்த்தளிக்கப்பட்டமை ஆகியவை இடம்பெற்ற 1996 ஜூலை மாதத்தில்தான் இவ்வாறு வலிந்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் பெருமளவில் யாழ் பிரதேசத்தில் நிகழ்ந்தன என அறிக்கை விவரிக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.